முதல் காதல் நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்களில் ஒன்று இந்த முதல் காதல். ஆமாம், தாயோட அன்பை மாதிரி இது ரொம்பவே பரிசுத்தமானது. மழலையினுடைய புன்னகையை போல மனம் கவரக்கூடியது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு முதல் காதல் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு தருணத்தில் அதை நினைவுபடுத்தி பார்க்கும்போது பல்லாயிரம் பட்டாம்பூச்சிகள் நம்ம மனசுக்குள்ள அப்படியே சிறகரிச்சு பறந்து போகும். எல்லாருடைய மனசுலையும் மறைச்சு வைக்கப்பட்ட, அப்படி இல்லைன்னா கருகி போன ஒரு காதல் நிச்சயமா இருக்கும். ஆயிரம் காதல் அதுக்கப்புறம் நம்மளை கடந்து போயிருக்கும். ஆனால் அந்த முதல் காதலுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? முதல் காதல் மட்டும் நெஞ்ச விட்டு நீங்காம அப்படியே வாழ்நாள் பூரா நிலைச்சிருக்க என்ன காரணம்? ஏன்னா முதல் காதல் நம்ம அம்மா மாதிரி. அம்மாவை பிடிக்கலன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நம்மளுடைய முதல் நம்பிக்கை, அன்பு, அரவணைப்பு, ஆறுதல், பாதுகாப்பு இப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கிறது, முதல்ல கிடைக்கிறது நம்ம அம்மா கிட்ட இருந்து தான். அப்படித்தானே? நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு உயிர் ஊட்டினவள் அப்படின்னு பார்த்தா அது தாய் தான். அதனால தான் நாம் அம்மாவை எப்போதுமே சிறப்பானவங்க அப்படின்னு சொல்லுவோம். அது போல தாங்க இந்த காதலும், இந்த முதல் காதலும். பருவத்திற்குரிய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நமக்கு முத முதல்ல வெளியிட கற்றுத்தரக்கூடியது இந்த முதல் காதல். தனக்குள்ள ஒளிஞ்சிட்ருக்கக்கூடிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது மாதிரியான உணர்வுகளை முதல்ல வெளியிட உதவுறது இந்த முதல் காதல் தான். நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள், அன்பு, சந்தோஷம், வருத்தம் இப்படி எல்லாத்தையுமே தனக்கே உரிமையாக்கி கொள்றதுல இந்த முதல் காதல் முதலிடம் பிடிக்கிறது உண்மைதான். ஆமாங்க, அந்த முதல் காதல் சேர்ந்தா காதலர்கள் இணைந்து காதலை வாழ வைப்பாங்க. தோற்றா தனித்தனியே பிரிஞ்சு நினைவுகளில் காதலை வாழ வைப்பாங்க. அவ்வளவுதாங்க. ஆக காதல் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். என்னதான் இயல்பான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டாலும் மனதில் ஏதோ ஒரு மூலையில் காதலின் வலியும் கண்ணீரும் முதல் காதலை நினைத்து கொண்டுதான் இருக்கும். அதுதான் முதல் காதலின் வெற்றி.